ஹாய் மக்களே, நம்ம அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு லெசி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு நம்ம தயிர் வந்து எடுத்துக்கிறணும். 4 பேர் குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் தயிர் எடுத்துக்கிறணும். 2 பேர் குடிக்கிறோம் அப்படின்னா அரை கிளாஸ் தயிர் எடுத்துக்கிறணும். நான் ரெண்டு பேருக்கு தான் நான் போகிறதுனால வந்து ஒரு அரை கிளாஸ் தயிர் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த தயிர் கூட வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போடணும். கொஞ்சம்னா ஒரு சிட்டிகை தான் போடணும். இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியுது, ஆனால் நான் கொஞ்சம் தான் போட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஜீனியை வந்து தூக்கி கொடுக்கும். வெறும் ஜீனி மட்டும் போட்டோம்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஜீனி வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ஜீனி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தயிரில் வந்துட்டு ஜீனி வந்து கொஞ்சமாக சேர்க்கும்போது கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு மீடியம் அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் வந்து நம்ம போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். சும்மா ஒரு 2 சுற்று சுற்ற விட்டாலே போதும், அந்த தயிர் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம டம்ளரில் ஊற்றிட்டு குடிச்சிட வேண்டியதான். ஜில்லுன்னு வேணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒன்று ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூலிங் வாட்டர் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான லெசி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெயிலுக்கு குடித்தா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.